இன்னைக்கு ஒரு புது ஆஃபர் கொடுக்க போகிறேன். TRUEVIEW பிராண்ட்லேயும் வந்துக்கிற இந்த வைஃபை டூம் கேமராவோட ஆஃபர் தான் இன்னைக்கு நான் பார்க்க போகிறோம். இந்த கேமராவோட முக்கியமான ஃபியூச்சர் பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கேமராவை எங்கெல்லாம் பயன்படுத்தலாம்னு சொல்லிடுறேன். இந்த கேமராவை உங்கள் வீட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், அதேமாதிரி உங்கள் கடைகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், தேவைப்பட்டால் உங்கள் ஆஃபீஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எனக்கு ஒரு கேமரா மட்டும் போதும் நினைக்கிறவங்களுக்கு இந்த கேமரா பொருத்தமாக இருக்கும். இப்போது இந்த கேமரா முக்கியமான ஃபியூச்சர்னு பார்த்தோம்னா, இந்த கேமரா ஒரு வைஃபை கேமரா. நம்ம கிட்ட வைஃபை கனெக்ஷனில் கான்ஃபிகர் பண்ணிட்டோம்னா மொபைலில் வியூ பண்ணி பார்க்கலாம். இந்த கேமரா ஒரு 3 மெகாபிக்சல் கொண்ட கேமரா. இந்த கேமராவில் இன்பில்ட் மைக்கும் இருக்குது, ஸ்பீக்கரும் இருக்குது. இது ஏற்கனவே பார்த்தோம்னா நம்ம 2-வே ஆடியோ கம்யூனிகேஷன் கொடுக்க முடியும், அதே மாதிரி ஆடியோ வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிக்க முடியும். இந்த கேமரா ஒரு ஃபுல் டைம் கலர் கேமராவும் கூட. இந்த கேமரா நீங்கள் அதிகபட்சம் 256 GB வரைக்கும் மெமரி யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் இந்த கேமரா முக்கியமான ஃபியூச்சர். இந்த கேமரா இப்போதைக்கு நம்ம techsirpi YouTube channel offer போயிட்டு இருக்குது. இந்த கேமராவோட ஆஃபர் ப்ரைஸ் என்னன்னு பார்த்தோம்னா 1999 ரூபா மட்டுமே. 2 வருஷம் வாரண்டியோட நீங்கள் புக் பண்ணதுலேருந்து மேக்ஸிமம் 2 டேஸ் டெலிவரி ஆகும், எஸ்டி கார்டில் வரும். இந்த கேமரா உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் ஆர்டர் புக் பண்ணிக்கோங்க. இது லிமிடெட் ஸ்டாக்கு தான். இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.